அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல இறை பரம்பொருளை வணங்கி ASTRO SPIRITUAL YouTube சேனலிலிருந்து ராம் தர்ஷன் பேசுகிறேன். இன்றைய பதிவு, வீட்டிற்கு 8 திசைகள் உள்ளது அல்லவா? வாஸ்து பிரகாரம் ஒவ்வொரு திசையிலும் ஒரு கிரகத்தையும் ஒரு கிரகத்தின் அதிபதியும் குறிக்கிறது. 8 திசைகளும் தீபம் ஏற்றுவதால் கிடைக்கும் பலன்களை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். கிழக்கு திசை, இத்திசையை நோக்கி தீபம் ஏற்றினால் வாழ்வின் துன்பங்கள் நீங்கும், கிரகதோஷம் நீங்கி லட்சுமி கடாட்சம் கிட்டும், வீடு இல்லாதவர்கள் வீடு வாங்குவார்கள். மேற்கு திசை, இத்திசையில் தீபம் ஏற்ற பணத்தால் வந்த பகைமை வளராமல் தீரும், கடன் தொல்லை நீங்கும். வடக்கு திசை, இத்திசையில் தீபம் ஏற்றினால் நல்ல காரியங்கள் வெற்றி பெறலாம், மாங்கல்யத்தை பேணி மதிக்காத பாவம் நீங்கும், திருமணம் கைகூடும். தெற்கு திசை, வீட்டில் இத்திசை நோக்கி தீபம் ஏற்றக்கூடாது, மரண பயம் உண்டாக்கும். வீட்டில் யாராவது இறந்து விட்டால் வசதி இல்லாதவர்கள் கோவிலில் தெற்கு நோக்கி தீபம் ஏற்றி இறந்தவர்களுக்கு நல்ல அனுகிரகத்தை பெற்றுத் தரலாம். தென்கிழக்கு திசை, இத்திசையை நோக்கி தீபம் ஏற்றினால் குழந்தைகளுக்கு புத்தி கூர்மை உண்டாகும், குழந்தைகள் படிப்பில் கெட்டியாக புத்திசாலியாக விளங்குவார்கள். இதற்கு தென்கிழக்கு திசையில் தீபம் ஏற்றி அதன் புகையை குழந்தைகளுக்கு நெற்றியில் இட வேண்டும். தென்மேற்கு திசை, இத்திசையில் தீபம் ஏற்ற பெண்கள் மற்றும் ஆண்களுக்கு வரும் துன்பம், கலகம் ஆகியன நீங்கும், திருமண தடங்கல்கள் நீங்கும். வடகிழக்கு திசை, இத்திசை நோக்கி தீபம் ஏற்றினால் வீட்டின் தலைவர் வாழ்வில் உண்மையான கொடையாளியாக மாறுவார். அவரும் அவர் தம் பிள்ளைகளும் தம்மையும் அறியாமல் தானம் செய்வார்கள். இறுதியாக வடமேற்கு திசை, இத்திசை நோக்கி தீபம் ஏற்றினால் சகோதர சகோதரி ஒற்றுமை நிலவும், குடும்பச் சண்டைகள் நீங்கும். பொதுவாகவே தீபம் என்பது ஒரு இறை அக்னி, பஞ்சபூதங்களில் ஒரு சக்தி அல்லவா? அது ஏற்றி வழிபடும் போது நம் குடும்பத்தில் எல்லா சுபட்சிகளும் பெற்று வளமுடன் வாழ்வோம் அல்லவா? ஆகவே ஒவ்வொருவரும் இதுவே இந்த பதிவை கேட்டவர்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து அனைத்து நலன்களும் பெற்று நீடோடி வாழ வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.